திருக்குறள் சிந்தனை. காதலியை காதலன் தனி இடத்தில் எதிர்ப்பட்டான். காதலியின் பேரழகைப் பார்த்து உள்ளம் மகிழ்ந்து நின்று அவளது நெற்றியை நிமிர்ந்து பார்த்தான். அவளது நுதல் நெற்றி ஒளி மிகுந்து எழில் தவழ்ந்து இனிய திலகத்தை இடையே கொண்டு பிறை நிலாவைப் போல பேரழகு தந்தது. அந்த பேரழகை நினைத்து உள்ளம் மகிழ்ந்து உடைந்து போனான். போர்க்களத்தில் வந்து என் வலிமையை அறியாத பகைவரும் வந்தறிந்தார் வாய்க்கேட்டு அஞ்சி ஓடுகின்ற என்னுடைய பேராற்றல் இப்பெண்ணுடைய ஒளி பொருந்திய சிறு நெற்றி ஒன்றிற்கே அழிந்து போனதே என வாடுகிறார். எனவே எவ்வளவு பேராற்றல் உடையாராயினும் காதல் வயப்பட்ட போது ஓராற்றலுமின்றி உள்ளம் அழிந்து வீழ்ந்து விடுவார்கள் என்று தெய்வப்புலவர் தகை அணங்குறுத்தல் அதிகாரத்தில் உள்நுதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்கும் என் பீடு என்றார். நாளையும் சிந்திப்போம்.